ஏன்னா நீங்க இருவரும் ஒரு தாய் வயிற்று பிள்ளை.
ஆமாண்டா,
ஆமாண்டா,
முதல்ல ஒன்னு திருமணம் முடிச்சு வந்து குழந்தை இல்லை என்பதற்காக நீ கற்பணி, நீ பொற்பணி.
உண்மைதான்.
பிறகு ஒன்னு திருமணம் முடிச்சு வந்தாரு, இருவருக்கும் குழந்தை இல்லை.
ஆமா, சரி.
ஏன்னா ரெண்டு பேரும் வச்சுனேன், ரெண்டு பேரும் குழந்தை வேணும்னா நீ ஒரு புறமா இரு, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ, என்னடா சொல்ற?
ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் பேசுனீங்கன்னா சண்டை வரும், சண்டை வரும்.
ஓ, எடுத்து கொடுக்க சொல்ற. ம் ம் ம்
அதனால வந்து குடும்பத்தை கெடுத்து எனக்கு பழக்கம் கிடையாது.
நல்ல பிள்ளைடா. ஆ ஆ, சரிதான்.
அதனால நான் பேசிட்டு வரேன். ஏன்னா இருவாங்க வா,
ஏண்டா என்னடா சொல்ற நீ?
நான் சொல்றது கேளு.
அந்த பழம் எனக்கு தான் வேணும்.
உனக்கு தான் வேணும்.
ம்
நீ முன்ன வந்த வந்த குடும்பத்துல அந்த பழத்தை விட்டு கொடுக்காத.
ஆமாண்டா, நான் விட்டு கொடுப்பேடா.
அவ ஒரு குழந்தை பிறந்ததுன்னா உன் வயிற்றுல பிறந்தாதான் அம்மானு கூப்பிடும்.
ம் ஆமா,
அது வயிற்றுல குழந்தை பிறந்ததுன்னா உன்னை பெரியம்மானு தான் கூப்பிடும்.
பெரியம்மா தான் கூப்பிடும்.
அதனால அந்த பழத்தை விட்டு கொடுக்காத.
நான் ஏன்டா விடணும்?
நீ முறைப்படி தாலி கட்டி வந்தவ, 16 வருஷம் குர்த்தனம் பண்ணிருக்கிற, எந்த காரணத்தை கொண்டும் அந்த பழத்தை விட்டு கொடுக்காத.
ஆமா, உண்மைதான். நான் போட்ட பிச்சடா அவனுக்கு.
நான் உன் பக்கம்.
நீ ஏன் பக்கம் என்ன?
ஆமா, இரு, நான் அதுகிட்ட போய் விபரமா இந்த மாதிரி
சரிடா.
ஏய், என்னடா?
அம்மா இந்த மாதிரி கேட்கறாங்க அப்படின்னு நான் பேசிட்டு வரேன்.
சரிடா. ம்
கம்முன்னு. சின்ன மகாராணி, அது என்ன ஓட்டான் பாரு, அது என்ன குர்த்தனம் பண்ற பொன்மேட்டி.
என்னது? ஆ ஆ
அது கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை, 16 வருஷமா குழந்தை இல்லைன்னு தான் ஒன்னே கல்யாணம் பண்ணி வந்திருக்கிறாங்க.
ஆமா,
இனிமேட்டு கேள்வி புள்ள பெத்து என்ன பண்ண போகுது?
என்ன அத்த வாங்க போறான்.
காடு வா வாங்குது, வீடு போ போங்குது.
வீடு போங்குது. ம்,
அது புள்ள பெத்து என்ன ஆட்ட போகுது, அப்படியே ஆட்ட மினுக்குது அப்படியே.
அதனால
அதனால ஒரு நீ தான் பின்னாடி வந்தவ நிலைய மகாராணி, நான் ஓம் பக்கம்.
ஆ, நீ யார் பக்கம்? என் பக்கம்.
மன்னர் ஓ மேலதான் ஆசையா இருக்கிறாரு. உனக்கு ஒரு குழந்தை பிறந்தாதான் இந்த நாட்டாலும் அதுதான் பரிவாரம் செய்யும். அந்த பழத்தை நீ விட்டு கொடுக்காத, நான் ஓம் பக்கம்.
அப்படியா? நான் எப்படி விட்டு கொடுப்பேன்?
நான்
ஏண்டா
அம்மா, நீ முன்னாடி வந்த மூதேவி,
ஏண்டா யார பார்த்து பூதேவி சொல்றீங்க? இடுப்பா அப்படியே.
மூத்தது, மூத்தவங்க நீங்க.
மூத்த மருமக சொல்லு. மூத்த மனைவிடா.
அதனால அந்த பழத்தை நீ விட்டே கொடுக்க கூடாது.
ம் நான் ஏன்டா விட்டு தரேன்?
அதுதான் சொல்றேன், அதுதான்
எனக்கு தான் அந்த பழம் வேணும்.
ஏ, நீங்க யாரும் பேச தேவையில்ல.
சொல்றேன். என்ன
அக்கா இங்க வாங்க.
என்னடி?
என்னதான் இருந்தாலும் நம்ம அக்கா தங்க தான் எப்படி இருக்கிறோம்?
ஆமாடி, உண்மைதான்.
இருவரும் ஒருவருமா இருக்கிறோம். நகமும் சதையுமா, உடல் உயிருமா இருக்கிறோம்.
ஆமா. ம்
என்னதான் இருந்தாலும் ஒரு அக்காக்காரி வாழ்க்கையை பிச்சை போடுவாளா?
அடுத்த
யாராச்சும் புருஷனை விட்டு கொடுப்பாங்களா? நீங்க எனக்கு வாழ்க்கையே பிச்சை போட்டுருக்கிறீங்க. அதனால என்னதான் சொல்றேன்னா, அந்த மாங்கனியை நான் சாப்பிட்டு அழகான ஆண் குழந்தை பெற்று கொடுப்பேனா,
ஆமாடி.
நியாயம் நியாயம், அது சொல்றது நியாயம்தான்.
அந்த குழந்தைய நீங்க வச்சுக்கிட்டு ஒரு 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 தாளாட்டுவீங்களா?
நீ தாளாட்டுவியா?
உங்களுக்கு வயசாகி போச்சுக்கா.
தங்கா தங்கா, நான் என்ன சொல்றேன் கேளு.
ம்,
இருந்தாலும் முதல் முறையாக நான் வந்த இந்த வீட்டுக்கு அந்த மாம்பழத்தை சாப்பிட்டு நான் குழந்தை பெற்று தரேன்.
அதனால
நீ என் தூக்கி தாளாட்டுடி.
இந்த அம்மா சொல்றது நியாயம்தான்.
என்ன சொல்ல வரப்படி?
என்ன சொல்ற?
என்ன நான் தான் சாப்பிடுவேன், நான் தான் சாப்பிடுவேன்.
என்ன சொல்ற? நான் தான் சாப்பிடுவேன்.
பையா
எப்படா போட்ட பிச்சியோ? என்ன மாதிரி தக்காளத்தையும் சொல்லிட்டானடி.
டேய், இங்க பாரு,
என்னடா
விடாத விடாத.
சக்காலத்தி வாய பாரு.
அடி தக்காளத்தி.
அடி மாதபத்தி மயிலாம்.
எனக்கு தெரியாதா?
அடி மயிலாம்பா மயிலாம்பா மலையை பேய்தா
விடாத விடாத விடாத, நான் உன் பக்கம்.
மயிலாம்பா மயிலா மலையை பேய்தா உப்பு கண்ண சித்திர தேவடி அடிக்க அடி
இவ கதை தெரியாது, இந்த தேவடிய கார தேவடிய கதை தெரியாது எனக்கு. எத்தனை ஊர்ல பாத்துட்டு இந்த தேவடியால ஏன் சக்காத்தி அங்கே போனவன் அந்த மரத்தின் கீழே, அந்த மரத்தின் கீழே அது எப்படி?
அடி சக்காலத்தி மான கெட்டு விடுது.
ஏய் என் எதிர்க்க
எங்கால நான் பாத்துக்கிறேன்.
ஏய்
என்னடா என்னடா என்னடா
காங்கி பேசு. என் எதிர்க்க குடும்பத்துல சண்டை வந்தா என் மனசு கேட்காது.
உன் மனசு கேட்காது.
சண்டை என் எதிர்க்க போட்டாங்கன்னா ஒரு இடத்துல தடுப்போம், ஒரு இடத்துல தடுக்க மாட்டேன்.
போட்டாங்கன்னா
கேளு, ஆம்பளையும் ஆம்பளையும் சண்டை போட்டா மறிக்க மாட்டேன்.
ஏன் மறிக்க மாட்டா?
பொம்பளையும் ஆம்பளையும் சண்டை போட்டாலும் மறிக்க மாட்டேன். பொம்பளையும் பொம்பளையும் சண்டை போட்டா பயங்கரமா மறிப்பேன்.
நீ தான் ஆம்பளை.
எனக்கு தெரியாதா? அடி விதைக்கு வேப்பலையா?
ஏமா ஏமா நீ சொல்லுமா. ஆமா
ஏய்
நான் சொல்றது கேளு.
நீ எழுது.
இரு வர இங்க வா. கம்முனு.
என்னடா நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
நீ விட்டு கொடுக்காத, நான் உன் பக்கம்.
ஏய் கைய வச்சு அடுப்புல வச்சுக்கோ பையா.
நான் உன் பக்கம். நானு பழம் உனக்கு தான். சொல்றது கேளு, உனக்கு தான்.
பையா பழம் எனக்கு தான்டா.
இரு வர, நீ விட்டு கொடுக்காத.
நான் ஏன்டா விட்டு தரேன்?
குடும்பத்துல மூத்த மருமகனே, அதனால விட்டு கொடுக்காத. நான் உன் பக்கம். எந்த குடும்பத்தையும் கெடுத்து பழக்கம் இல்லை எனக்கு.
சரிடா. அதானே
பையா
நீ உட்கார, நீ உட்கார. நான் என்ன சொல்றேன்?
சொல்டா சொல்டா.
உனக்கு வேலை கிடையாது, போட போட்ட. நான் சொல்றதை கேளு, ரெண்டு பேரும் கேளு. அவன் இந்த காரை எங்க போனா எங்க?
இந்த காரை எங்க போயிருப்பா? வரிக்கல் போயிருப்பா, செஞ்சு பஸ் ஸ்டாண்ட் போயிருப்பா, பெஞ்ச் பஸ் ஸ்டாண்ட் போயிருப்பா.
நான் சொல்றதை கேளு. நான் தான் நடுவுற ஒரு கோடு போடுறேன்.
சரிடா.
இந்த கோட்டுக்கு என்னண்ட நீ வரக்கூடாது, நீ வரக்கூடாது.
அப்பதான் நானும் பார்க்கணும்.
நான் விசில் அடிக்க பார்த்தா வரணும்.
சரிடா.
நீ யார் யாரை வச்சிருந்த, நீ எத்தனை புள்ள கச்ச,
ஏய்
யாரு?
நான் லிஸ்ட் எடுக்கிறேன்.
ஏய் கவலா, அடி இதுக்கு வேப்பலையா? ஏண்டா இதுக்கு வேப்பலையா? இவளுக்கு வேலைக்கு ஒரு மாப்பிள்ளை தக்காளி.
யாருங்க? ஆமா, ஒரு புள்ள கொஞ்சம் துப்பு இல்ல, இங்க வந்துட்டாங்க.
உள்ள கொடுக்குது.
பையா பையா பையா, தேவடியா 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 தேவடியா.
சொல்லு சொல்லு சொல்லு.
என்னடா பண்ணா?
தெரியாதா?
வர இரு. எனக்கு டைம் கொடுக்கணும். நான் நடுவில் எல்லாம் பிகில்
ஏய்,
உன் குடும்பம் சந்தி சிரிக்கிறா. நீ ஏன் செத்து போற? இரு, நீ சொல்லிட்டியா? என்னை பேச உடனே பிகில்து பெரும்பெருமா செய்தார்.
சரிடா.
நீ சொல்லிட்டியா? நீ சொல்லிட்டியா?
சொல்லுங்க.
நீ மட்டும் இறக்காரமா விடாத.
ஏடா நான் விடுவேனா?
உள்ளூர்கார நீ. அவ எங்கெங்க போனா, யார வச்சிருந்தா? என்னடா உனக்கு?
என் குடும்ப காரியம்.
வர.
நாங்கதான் பாருங்க உன் குடும்பத்தை.
அதுதான்
என் சக்காலத்தை அவ புள்ள பக்கம் போறான்.
நீ எங்கெங்க போன? 1 2 3 4 5 இடம் போய்கிட்டா சொல்லிக்கிற. நீ எத்தனை புள்ள கழிச்ச?
ஏடா
யார அதை கேளு. விடாத விடாத.
ஏய் அடி காக்கா கருந்துச்சா?
சொல்லு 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 சொல்லு.
ஏடா காக்கா கருந்துச்சா?
காக்கா கருன்னுச்சான்.
இவ கட்டிக்கிற பரு தேவடி எனக்கு.
போடு போட்டேன்.
சக்காலத்தி தேவடி. நான் முதல்ல புள்ள பத்தி தேவடி
வாயை தேவடி தக்காளி.
அப்பா நீ நடுவு தானா?
சக்காலத்தி.
போடு போட்டேன்.
ஏண்டா டேய்?
இல்லம்மா, இப்ப அவங்க பேசுறாங்களா? அது மாதிரி சொல்லக்கூடாது.
தோராயமா தோராயமா மேல்ட்டு டக்கு டக்குன்னு.
நான் சொல்றது மாதிரி கேளு. வித்தார கள்ளி விறகு வெட்ட போனாலா கட்டார முள்ள கொசுவோட குத்திக்கிச்சான்.
சொல்லுடா.
பையா
என்கிட்ட நான் நடுவு நின்ன மயிர் புடுங்க உக்காந்துங்கிறான். நான் சொல்றது கேளு.
சொல்லுடா.
சொல்லு. இப்போ நீ பாசி, நீ பாடுங்க, நீ பாடுங்க, எனக்கு கன்ஃபியூஸ்.
டேய், நான் என்ன பண்ணேன்?
நீ பாடுனியா? 1 2 மொத்தம் நீ 5 பேரா வச்சுங்கிறதா சொல்லுங்க.
அப்படியா? அவன் கையை காட்டிக்குது சொல்லட்டுமா?
சொல்லு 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 கூடாது. பிஸ்கட்.
அடி தேவடியா, அடி வண்ணாரே, அடி வண்ணாரே, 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 வண்ணாரே,
அப்படியே யாரடி?
சக்காலத்தி
சொல்லு.
யாரு?
சரி, அந்த வண்ணார்களை கேட்டு பாரு, உன் கடி காரி ஓடி பிடிச்சு
யாரடி? அடி பாப்பாரு, அடி அடி பாப்பாரு பாப்பாரு, எல்லாரும் உன்னை தள்ளி பண்ணுது.
யாரு? ஏய், இவங்க எனக்கு தெரியாது.
ஏ பையா, ஏ பையா, டேய் தங்கி தாப்பாரா.
அற்புதமா போச்சுடா.